வணக்கம் நண்பர்களே. அ பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி இந்த வீடியோவை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அ ஏன் இப்பொழுது பெரியாரை பற்றி பேச வேண்டும், இந்த காலத்திலும் பெரியாரின் தேவை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. கட்டாயம் தேவையாக இருக்கிறது. முக்கியமாக நாங்கள் ஆஸ்திரேலியாவில் கடல் கடந்து வந்து இப்போ புது வெளிநாட்டுகளிலும் வெளிநாட்டில் வாழ்ந்தால் கூட அ இங்கே பெரியாரின் தேவை இருக்கிறது. பெரியார் என்றால் ஒரு தனி மனிதனை பற்றி நாங்கள் சொல்லவில்லை. பெரியார் அவர் சொன்ன கருத்துக்கள், அவர் முன்வைத்த சீர்திருத்த அ வாக்குவாதங்கள், அ அவர் அவர் முன்வைத்த சமத்துவம், அ சமூக நீதி பார்வை, இவைகளைத்தான் நாங்கள் முக்கியமாக எடுத்துக்கொண்டு பேச இருக்கிறோம். ஏன் ஆஸ்திரேலியா பற்றி நான் சொல்ல வேண்டும் விரும்புகிறேன் என்றால், இங்கும் சாதியம் இப்பொழுது தலைதூக்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு வழிகளில் சில தலைதூக்கி கொண்டிருக்கிறது. அ என்னை கூட அவர்கள் சாதி என்று நினைத்து ஒரு நான்கு ஐந்து சாதி வாட்ஸ்அப் குழுக்களில் என்னை சேர்த்திருக்கிறார்கள். அ இதை சேர்த்தவர்கள் யாரும் படிக்காத பாமர மக்கள், பழைய ஆட்கள் இல்லை. நன்றாக படித்தவர்கள், பிஹெச்டி முடித்தவர்கள், இன்னும் மருத்துவ அ மருத்துவர்கள், டாக்டர்கள். இப்படி இவர்கள் சாதியை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல இன்னும் கொடுமையான விஷயம் என்னவென்றால், அவர்கள் குழந்தைகளுக்கு அ சாதியை ஒரு அடையாளமாக பூத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பெயர் வைப்பதிலும் சரி, அவர்களுக்கு அ பத்து ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஆஸ்திரேலியா வந்தேன். இப்போது பள்ளிக்கூடத்தில் இருந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கல்யாண வயசுக்கு வந்துட்டாங்க. கல்லூரியில் படித்த பிள்ளைங்கள் அவர்களுக்கெல்லாம் பெண் பார்க்கிறார்கள். சாதியில் தான் பெண் பார்ப்பது, மாப்பிள்ளை பார்ப்பது என்று இங்கும் சாதிய அ தொழில் மிக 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 சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனாலேயே நம்மளுக்கு பெரியாரின் தேவை இருந்து கொண்டே இருக்கிறது, அம்பேத்கரின் தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. கடவுள் மறுப்பு அ என்ற ஒற்றை புள்ளியிலேயே பெரியாரை வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி அவர் சொன்ன பெண் விடுதலை, அ கல்விக்கான முக்கியத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, இந்த பார்வையிலெல்லாம் பெரியார் எத்தகைய விளக்கங்களை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் படித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வெளிநாடுகளில் அ இந்த சாதியமும் அ சாதியத்தின் பேரில் மற்ற வேற்றுமைகளும் அ புகுந்து கொண்டே இருக்கின்றன. அதற்கு நாம் தொடர்ந்து செயல்பட வேண்டிய கால கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம்.